والصلاة والسلام على نبينا أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஸலவாத்தும் சலாமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், தோழர்கள், முஸ்லீம்கள், பின்னர் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய அவனால் கடமையாக்கப்பட்ட தொழுகை நிறைவேற்றியிருக்கலாம். அவருடைய மாளிகையில் வந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நம்முடைய வாழ்வில் நாம் செய்யக்கூடிய சுன்னத்தான பரவான துணை வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அவற்றின் குறைகளை நிரப்பி அன்புக்குரியவர்களை, மாதத்தில் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய திருநாமம் தொடர்பாக மிக சுருக்கமாக அதனுடைய கருத்து என்ன, குர்ஆன் அதை எப்படி கையாண்டிருக்கிறது, அவற்றை அந்த குர்ஆன் கையாண்ட அந்த அர்த்தங்களோடு நாங்கள் நம்பிக்கை கொள்வதனால் எங்களுடைய உள்ளங்களில் எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்ற வகையில் மிக சுருக்கமாக அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் உள்ளதுதான் அல் அலீம், அல் ஹபீர் என்ற இரண்டு திருநாமங்கள். இந்த அலீம் என்று வருகிற பொழுது யாவற்றையும் அறிந்தவன் என்ற அர்த்தத்தில் அல் அலீம் என்ற அந்த நாமம் சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா அவனுடைய அருள்முறையை சொல்கிற பொழுது வசிஅ குல்ல ஷையின் இல்மா, அவனுடைய அறிவின் மூலம் அனைத்தையும் சூழ்ந்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய அருள்முறை சொல்கிறது. அல்லாஹு தாலாவுடைய அந்த அறிவு, அல் அலீம் என்ற அல்லாஹுடைய அந்த நாமம் இந்த உலகத்தில் எந்த ஒன்றையும் விட்டு வைக்காமல் அத்துணையையும் முழுமையாக அவருடைய அறிவுக்குட்பட்டதாக வைத்திருக்கிறது என்ற அர்த்தத்தில் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய அந்த அறிவுக்குட்பட்டு இந்த உலகம் எப்படி இயங்குகிறது என்ற அந்த அற்புதத்தை விளக்குகிற வகையில் குர்ஆன் ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லும், வமா தஸ்குத்து மின் வரகத்தின், இந்த காய்ந்த சருகு மர மர இலைகள், மரங்களுடைய காய்ந்து விழுகிற அந்த இலைகள் கூட எந்த ஒரு இலையும் அல்லாஹுடைய அறிவுக்குட்பட்டே அன்றி விழுவது கிடையாது.
அந்த அளவு அல்லாஹ் அல்லாஹ் அனைத்தையும் தன்னுடைய அறிவால் சூழ்ந்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய அருள்மறை சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, அதேபோல் அல்லாஹுடைய அருள்மறை இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்கிற பொழுது, இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ் சமாவாத், வானங்களுடைய அறி வானங்களை பற்றிய அறிவு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. வயுனஸ்ஸிலுல் கைஸ, அவன் மழையை பொழியச் செய்கிறான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருவறைகளில் உள்ளவற்றையும் அவன் அறிபவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய அறிவு எந்த அளவு விசாலமானது என்பதை சொல்கிறது. வானங்களில் உள்ளவைகளை, இந்த பிரபஞ்சத்தின் இந்த பேரண்டத்தின் முகடாக அல்லாஹு தாலா வானத்தை ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த பிரபஞ்சத்தில் நாம் வாழுகிற பூமியை போன்று பல கோடி கோள்கள் இருக்கிறது. அத்துணைக்கும் முகடாக அல்லாஹ் வானத்தை ஆக்கி வைத்திருக்கிறான். அப்போ வானம் எவ்வளவு விசாலமானது என்பது அவன் அவன் அறிந்தவன். வானங்களில் உள்ளவற்றையும் அறிந்தவன் என்று அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, நாங்கள் அந்த ஏழு வானங்கள் என்று அல்லாஹுடைய அருள்மறையும் நபியர்களுடைய பொன்மொழிகளும் சொல்வது போன்று ஏழு வானங்களையும் அவற்றில் உள்ளவைகள் அவற்றில் நடப்பவைகள் அத்துணையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு, வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருவறைகளில் நடக்கக்கூடியவற்றை, ஒரு தாயுடைய கருவறையில் நடக்கக்கூடியவற்றையும் அறிபவனாக இருக்கிறான். மனிதனை பற்றி நம்மளை பற்றி சொல்கிற பொழுது, ஒமா தத்ரி நஃப்சுன், எந்த ஆன்மாவுக்கும் தெரியாது, பி ஐ மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு அதை சம்பாதிப்போன்னு அவனுக்கு தெரியாது. அல்லாஹ் வானங்களில் உள்ளவற்றையும் கருவறைகளில் உள்ளவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். ஆனால் மனிதனை பொறுத்தவரையில் மாதா தக்ஸிபு கதா, அடுத்த கணம் என்னத்தை சம்பாதிப்பான்னு அவனுக்கு தெரியாது. முயற்சி இருக்குது, நாங்கள் முயற்சி செய்யலாம், ஆனால் எதை அடைந்து கொள்வோம் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஒமாதா ஒபி ஐ அர்தின் தமூத், எந்த இடத்தில் மரணிப்பான் என்றும் அவனுக்கு தெரியாது. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ அலீமுன், அல்லாஹ். அடுத்து அல்லாஹ்வுடைய திருநாமத்தில் அல் ஹபீர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய அந்த அலீம் என்பது யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்ற இந்த திருநாமம், அந்த திருநாமத்தை இந்த அல் அலீம் அல் ஹபீர் என்ற அந்த திருநாமத்தை அதனுடைய யதார்த்தத்தோடு நாம் அறிந்து வைத்திருக்கிற பொழுது, இன்னைக்கு நாங்கள் சில வேலைகளை செய்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் மனைவிக்கு தெரிஞ்சிடக்கூடாது, ஊரில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, குடும்ப உறவுகளுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, தெரிந்தால் மானம் போயிடும், கௌரவம் போயிடும், இவர் இப்படி வருமானம் சேர்ப்பவரா என்றெல்லாம் பல விஷயங்களை ரகசியமாக வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அல் அல்லாஹ் அல் அலீம் என்ற அந்த நம்பிக்கையை, அந்த திருநாமத்தை யதார்த்தமாக நாங்கள் அறிந்து வைத்திருப்போமாக இருந்தால், ஒரு நாளும் எங்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை வராது. யாருக்கும் தெரியாமல் செய்கிறோம் என்ற அந்த சிந்தனை ஒரு நாளும் வராது. ஒரு இறை விசுவாசிக்கு வர முடியாது. அல்லாஹ்வை நம்பிய ஒரு இறை விசுவாசிக்கு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ரொம்ப நூதனமாக என்னுடைய அறிவால் என்னுடைய ஆற்றலால் நான் செய்து முடித்து விட்டேன் என்று பெருமிதம் கொள்வதற்கு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. இன்னல்லாஹ அலீமும் பிதாத்தி சுதூர். அல்லாஹ் உள்ளங்கள் இருப்பவற்றை அறிபவன். யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானத்திலும் பூமியிலும் உள்ளவற்றை அறிபவன். வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம். கருவறையில் உள்ளவற்றை அறிபவன். அல்லாஹ்வுடைய அறிவுக்குட்பட்டு தான் எதுவும் நடக்குது. நாங்கள் எவ்வளவுதான் சிந்தித்தாலும், எவ்வளவுதான் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாலும், எவ்வளவு நூதனமாக செய்து முடித்தாலும் அல்லாஹ்வுடைய அறிவுக்கு வெளியே போய் நாங்கள் எதுவும் செய்யலாது. இந்த அலீம் என்ற அந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தின் மீதான அந்த யதார்த்தமான புரிதலும் ஆழமான நம்பிக்கையும் எங்களிடம் இருக்குமா இருந்தால், நாங்கள் ரகசியமாக செய்யக்கூடிய எத்தனையோ பாவங்கள், இன்று ரகசியமாக செய்யக்கூடிய எத்தனையோ பாவங்கள் அது பரகசியமாக தனி மனிதனையும் சமூகத்தையும் பாதிக்கிற நிலைகளை பார்க்கிறோம். எனவே அப்ப நாங்கள் யாருக்கும் தெரியாது என்ற ஒரு நாமம் என்ற ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் இருந்து விடாது. ஏன்? இன்னல்லாஹ் அலீமும் பிதாத்தி சுதூர், உள்ளத்தில் இருப்பவரையும் அல்லாஹ் அறிபவன். அதே போல அல் ஹபீர் என்ற இந்த திருநாமம், இந்த ஹபீர் என்ற திருநாமத்தை பொறுத்தவரையில் இதை எதற்காக இந்த சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது என்று பார்க்கிற பொழுது, ஏதாவது மறைமுகமானதாக அவனுடைய யதார்த்தம் வெளிப்படாத ஒரு விஷயமாக நாங்கள் நினைக்கிற பொழுது அந்த இடத்துல ஹபீர் என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனுக்கு செய்கிற உபதேசங்களை பற்றி சூரா லுக்மானில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அவர் இணை வைத்தலை பற்றி உபதேசம் செய்கிறார், தொழுகையை பற்றி உபதேசம், இப்படி நல்ல விடயங்களை உபதேசம் செய்து கொண்டு வருகிற அந்த வரிசையில் மகனை பார்த்து சொல்கிறார், யா புனைய இன்னஹா இன் தக்கு மிஸ்கால ஹப்பத்தின் ஹர்தலின். நீ செய்கிற பாவம் ஒரு அணுவளவு, ஒரு அணுவளவு இருந்தாலும் அந்த பாவத்தை நீ ஆகாயத்தில் யாரும் பார்க்கல, ஆகாயத்தில் இருந்து கொண்டு நீ செய்தாலும், அல்லது கற்பாறைகளுக்கு அடியில் இருள் சூழ்ந்த இடத்தில் போயிருந்து நீ செய்தாலும், எந்த அளவு தூரம் தன்னுடைய பிள்ளைக்கு அந்த இறைவனுடைய பார்வையையும் இறைவன் ஹபீர் என்பதையும் உணர்வுபூர்வமாக சொல்லிக் கொடுக்கிறார் என்பதை பாருங்கள். நீ செய்கிறது ஒரு அணுவளவு, மிஸ்கால ஹப்பத்தின் ஹர்தலின், ஒரு அணுவளவு, ஒரு சிறிதளவு பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்தை யாரும் பார்க்கல, நான் விண்ணில் செய்கிறேன் என்று நினைத்து கொண்டாலும், அல்லது யாரும் பார்க்க முடியாத வகையில கற்பாறைகளுக்கு அடியில் இருள் சூழ்ந்த இடங்களில் போய் இருந்து செய்கிறேன் என்று நினைத்தாலும், நீ உண்ட புரியோடும். இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீர், அல்லாஹ் ஹபீர். யஅதி பிஹா அல்லாஹ், நாளை மறுமையில் அவன் கொண்டு வருவான். நாங்க கடலின் ஆழத்தில் அல்லது கற்பாறையின் அடியில் அல்லது ஆகாயத்தில் விண்ணில் மனிதனே நடமாட்டம் இல்லாத எந்த ஒரு இடத்தில் போய் இருந்து நீ ஒரு அணுவளவு பாவம் செய்தாலும் அதை நாளை மறுமையில் இறைவன் கொண்டு வருவான் என்ற அந்த இறைவன் மீதான ஆழமான நம்பிக்கையும், இறைவனுடைய பார்வை, இறைவனுடைய கண்காணிப்பு, இறைவனுடைய அறிவு எந்த அளவு தூரம் நம்முடைய வாழ்வில் சூழ்ந்திருக்கிறது என்பதையும் அந்த பிஞ்சு உள்ளத்தில் சொல்லிக் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த ஹபீர் என்பதை அல்லாஹ் பயன்படுத்துகிற பொழுது அதற்கு முன்னால இன்னொரு செய்தியை சொல்லுகிறான். வத்தகுல்லா, நீ அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. ஏனென்றால் இன்னல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்க செய்கிறவற்றில் அல்லாஹ் ஹபீராக இருக்கிறான். எவ்வளவு ரகசியமாக செஞ்சாலும் அதன் யதார்த்தத்தை வெளிக்கொண்டு வருகிற வகையில் அல்லாஹ் மிக ஆழமான அறிவுள்ளவனாக இருக்கிறான். இவ்வளவு ரகசியமாக செய்தாலும், எவ்வளவு நுணுக்கமாக நூதனமாக நீங்கள் செய்து முடித்தாலும் அதன் யதார்த்தத்தை வெளிக்கொண்டிருக்கிற விடயத்தில் அல்லாஹ் மிக ஆழமான நுணுக்கமான அறிவுள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லும் பொழுது அல்லாஹ் முன்னுக்கு சொல்ற செய்தி என்ன? வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இப்படி நீங்க மறைத்து யாருக்கும் தெரியாம நூதனமாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ரகசியமாக செய்கிற செய்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற விடயங்களில் அல்லாஹ் மிகவும் ஆழமான நுணுக்கமான அறிவுள்ளவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஏன்? நாளை மறுமையில் அவனை கொண்டு வருவான். அன்புக்குரியவர்களே, இப்போ எங்களுடைய வாழ்க்கையில அந்த அல் அலீம் அல் ஹபீர் என்ற இந்த திருநாமங்கள் அது சரியான புரிதலோடு நாங்கள் நம்புகிற பொழுது அல்லாஹ்வுடைய அறிவுக்கப்பால் பட்டு இந்த உலகத்தில் இந்த அண்டத்தில் அணுவும் அசையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அறிவுக்கப்பாற்பட்டு அணுவும் அசையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் செய்கிற ஒவ்வொரு அம்சத்தையும் நாளை மறுமையில் அல்லாஹ் கொண்டு வருவான். அந்த நேரத்தில் ஒரு முஜிரிம், ஒரு பாவி எப்படி பேசுவான்னு சொன்னா, மாலி ஹாதல் கிதாப், இந்த ஏட்டுக்கு என்ன நடந்தது? லா யுகாதிரு சகீரத்தன் இல்லா கபீரத்தன் அஹ்சாஹா, நான் செய்த சின்ன சின்ன விஷயங்களை கூட விட்டு விடாமல் அப்படியே பதிவு செய்து கொண்டு வந்திருக்கிறதே என்று நாளை மறுமையில் நாங்கள் நொந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருள்மறை சூரா முல்கில் சொல்லுகிற ஒரு உன்னதமான செய்தி, இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைப் லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். அந்த அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவன், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய அறிவுக்குட்படாமல் எதுவும் இல்லை அப்படின்னா எந்த எந்த வாழ்க்கையில இறைவனுக்கும் அடியானுக்கும் இறைவனுக்கும் படைப்புக்கும் ரகசியம் என்பது கிடையாது.
படைப்புக்கும் படைப்புக்கும் ரகசியம் இருக்கலாம், ஆனால் இறைவனுக்கும் படைப்புக்கும் ரகசியம் என்பது கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் மறைவானது என்று நினைக்கிறீர்களே, அந்த மறைவான நிலையில் யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைப், மறைவான நிலையில் யார் அல்லாஹ்வை பயந்து கொள்கிறார்களோ. வெளிரங்கத்தில் நாங்கள் பயப்படலாம், ஆக்களோடு இருக்கிற பொழுது சிச்சி நான் இதெல்லாம் செய்யறல, நாங்கள் எங்கட பழக்கம் இல்லை, இது இதெல்லாம் ஹராம் என்று சொல்லி நாங்கள் வெளிப்படையாக சமூகத்தோடு இருக்கிற பொழுது ஆயிரம் வார்த்தைகளில் பேசிக்கொள்ளலாம். ஆனால் ரகசியமாக தனிமையில் இருக்கிற பொழுது, நமக்கு என்று வருகிற பொழுது, ஒரு பொருளாதாரம், ஒரு வருமானம், உலகத்தினுடைய இன்பங்கள் என்று வருகிற பொழுது நாங்கள் தனிமையில் அதற்காக செய்கிற முயற்சிகள், அதை பற்றிய சிந்தனைகள் எங்களுக்குத்தான் தெரியும். எனவே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும், மறைவான நிலையில் அல்லாஹ்வை அஞ்சுபவர்களை பொறுத்தவரையில் லஹும் அஜ்ருன் கபீர், அவர்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது. மறைவான நிலை, அந்த மறைவான நிலையில் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நாங்கள் சரியா புரியணும். அல்லாஹ்வுக்கும் எனக்கும் எந்த மறைவும் கிடையாது. இந்தத்தை நாங்க புரியணும். அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இடையில எந்த ஒளிவும் மறைவும் இல்லை என்றால் எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுடைய அறிவுக்குட்படாமல் எதுவும் நடக்கவில்லை என்று நான் யதார்த்தமாக நம்பிவிடுவனாக இருந்தால் என்னை இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். எனக்கும் இறைவனுக்கும் எந்த ரகசியம், ஒளிவு, மறைவு எதுவும் கிடையாது. எனவே அவனுடைய பார்வையில் நான் பாவியாகிவிடக் கூடாது என்று அந்த மறைவான நிலையில் அல்லாஹ்வை யதார்த்தமாக ஒருவன் அஞ்சுவனாக இருந்தால் லஹும் அஜ்ருன் கபீர், அவனுக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும், லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருக்கிறது. சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் ரகசியம் என்று நினைக்கக்கூடிய அந்த நிலைகளில் அல்லாஹ் பார்க்கிறான் என்று, அல்லாஹ் ஹபீர், அல்லாஹ் அலீம் என்று நாங்கள் அஞ்சுவோமாக இருந்தால் அந்த அச்சம் இறைவனுடைய மன்னிப்பை எங்களுக்கு பெற்றுத் தருகிறது. மறுமையில் மகத்தான மிக பெரும் கூலியை பெற்றுத் தருகிறது. அல்லாஹ்ட கூலி என்று சொன்னாலே அது அளவு என்னன்னு சொல்லலை எங்களால். அல்லாஹ் சொல்லுகிறான், மிக பெரும் கூலி என்று சொல்லுகிறான். ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்துவிட்டு வழமைக்கு மாற்றமாக இரண்டு வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். ஆச்சரியமாக சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் நீங்கள் சுபஹான் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னீர்கள், அதற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லது சுபஹான் அல்லாஹ் என்று சொன்னீர்கள், ஏன் யா ரசூலல்லாஹ்? எந்த சஅதை சஅதுடைய மரணத்தின் மூலம் வானவர்கள் கவலை கொண்டார்களோ அந்த சஅதை மண்ணறையில் வைக்கிற பொழுது கபர் நெருக்கியது, பின்பு அவருக்கு கபர் விசாலப்படுத்தப்பட்டது என்று சொல்லி போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், இந்த சஅதுக்கு நாளை சுவர்க்கத்தில் ஒரு கைக்குட்டை கொடுக்கப்படும். அந்த கைக்குட்டை இந்த உலகம் உலகில் இருப்பதை விட பெருமதியானதாக இருக்கும். சுபஹானல்லாஹ். ஒரு கைக்குட்டை உலகம் உலகத்தில் இருக்கிறதை விட பெருமதியாக இருக்குமாக இருந்தால் மறைவான நிலையில் அல்லாஹ்வை புரிந்து அஞ்சக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய மன்னிப்பு உங்களுக்கு இருக்கிறது, என்னிடத்தில் பெரிய கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அல்லாஹ் சாதாரணமான கைக்குட்டையுடைய கூலியே இவ்வளவு என்றால் அந்த பெரும் கூலி என்பது எங்களுடைய கற்பனை கட்டாத கூலியாக இருக்கும். நிரந்தர உலகில் அப்படியான ஒரு கூலி கிடைப்பதற்கு நானும் நீங்களும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் மறைவான நிலையில் அவன் அவனுடைய அறிவை அப்பாற்பட்டு எதுவும் நடப்பதில்லை என்ற அந்த யதார்த்தமான நம்பிக்கையோடு எல்லா நிலையிலும் அவனை அஞ்சக்கூடியவராக இந்த உலகத்தில் வாழ்ந்து நாளை கலிமாவோடு மரணித்து அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது அவனுடைய மன்னிப்பிற்கும் கருணைக்கும் மகத்தான கூலிக்கும் தகுதியானவர்களாக சந்தித்து எந்த தூதரை அதிகம் நேசித்தோமோ அந்த தூதரோடும் நம்முடைய தாயோடும் தந்தையோடும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய பூங்காவில் ஒன்றாக வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள் செய்வானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.